வாழ்க்கையில என் பஞ்சத்தையும் என் அவமானத்தையும் என்னை விட்டு அப்புறப்படுத்தும்படி ஒரு காரியம் செய்வது என்பது மிக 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 லேசான காரியம். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பேர் இதை நம்புறீங்க? ஹல்லேலூயா. பலமுள்ளவன் பலனற்றவன், பலமுள்ளவன் பலனில்லாதவன், யாராயிருந்தாலும் லேசான காரியம். இனி இவன் லைஃப்ல பஞ்சம் கிடையாது. இனி இவன் லைஃப்ல அவமானம் கிடையாது. இனி இவன் லைஃப்ல துக்கம் கிடையாது. இனி இவன் லைஃப்ல சாம்பல் கிடையாது. இனி இவன் லைஃப்ல எத்தனை பேர் விசுவாசிக்கிற இந்த காலை வேளையில கர்த்தருடைய இரகசிய செயல் என் கூடாரத்தில. ஆமென் சொல்லுங்க.